வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், கட்டிடப் பணிகள், வண்ணம் பூசுதல், சாலை போடுதல் மற்றும் தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. நாற்று விடுதல். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 8 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. இன்று கடலூருக்கு வடக்கே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி ஆகிய பகுதிகளுக்கு இன்று மாலை, இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலைக்குள் மழை இருக்கிறது. ஆக நாளை அதிகாலைக்குள் இந்த பகுதிகளில் அறுவடை தானியங்கள் அறுவடைக்கு இருந்தால் நனைத்துவிடும் என்பதனால முடிந்தால் முதிர்ந்த நெல் தானியங்களை இந்த பகுதிக்குள் இன்றைக்குள் அறுவடை செய்திடுங்கள். தினசரி மாலை இரவு மழை பொழிவு கண்டிப்பாக உண்டு இந்த பகுதிகளுக்கு வடக்கே. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர் வடக்கு மற்றும் திருப்பூர் வடக்கு, கரூர், நாமக்கல் மற்றும் திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் உட்பட டெல்டா மாவட்டங்கள், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை வடக்கு இந்த பகுதிக்கும், திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் பகுதிக்கும், திண்டுக்கல் மாவட்ட தெற்கு சமவெளி பகுதிகளுக்கும், நத்தம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோர திண்டுக்கல் மாவட்ட கரூர், திருச்சி மாவட்ட திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதிகளுக்கும் நாளை மழை வாய்ப்பு இருக்கிறது. நாளைய மறுதினம் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிக்கு உள்ளே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வரைக்கும் மேற்கே போக போக மழை வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. மழை வாய்ப்பு கூடுதல், வாய்ப்பு கூடுதல், மழை கூடுதல் அல்ல, மழைக்கு வாய்ப்பு கூடுதல். தென் மாவட்டங்களில் மட்டும் கொஞ்சம் குறைவான மழை இருக்கும். வடக்கே வர வர விருதுநகரை விட மதுரைக்கு கூடுதல், திண்டுக்கலுக்கு அதை விட கூடுதல். காற்று பகுதிக்கு ஒதுக்கி கொண்டே இருந்தாலும் 11ஆம் தேதி 12ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு. பிறகு ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டின் டெல்டா மற்றும் வடகடலோரம் வட உள் பகுதிகளில் தினசரி கனமழை வாய்ப்பு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல நல்ல மழை வாய்ப்பு. எல்லா நாளும் மாலை இரவு மழை வாய்ப்பு என்பதையெல்லாம் நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளும் மாலை இரவிலே மழை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. இன்றைக்கு கடலூருக்கு வடக்கேயும் நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும் என்பதையும், 16ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும், 16ஆம் தேதிக்கு பிறகு 20ஆம் தேதி வரை மீண்டும் ஒரு இடைவெளி கொடுக்கும். மேற்கு திசை காற்று குளிர்ந்த காற்று மட்டும் இருக்கும். 16ஆம் தேதிக்கு மேல் மழை என்பது 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை தீவிரம் குறைந்திருக்கும் என்பதையும் கணக்கில் கொண்டு உங்களுடைய தானியங்கள் அறுவடைக்கு எப்பொழுது முதிர்கிறதோ அந்த நாளிலே நீங்கள் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். இன்றைக்கு முதிர்ந்திருந்தால் இன்றைக்கு அறுவடை செய்யலாம். இன்றைக்கு இரவு வடகடலோரம் வடஉள் மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்றிலிருந்து அந்த பகுதிகளுக்கு 16ஆம் தேதி வரை மழை உண்டு. நாளை டெல்டாவிற்கு மழை உண்டு மாலை இரவு. ஆகவே நாளை மதியத்திற்குள் டெல்டாவில் அறுவடையை செய்திடுங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். முதிராவிட்டால் அவசரப்பட வேண்டாம். 16ஆம் தேதியிலிருந்து இடைவெளி இருக்கிறது, அந்த நாளிலே அறுவடை செய்து கொள்ளலாம். மீண்டும் 22ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு இருக்கிறது. இவையெல்லாம் கணக்கில் கொண்டு உங்களுடைய அறுவடையை திட்டமிட்டு கொள்ள வேண்டும். ஓகேயா? அடுத்தபடியாக விதைப்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் தானியங்களுடைய முளைப்பு திறன், மண்ணின் தன்மை, மண்ணோட நீர் தேங்கும் தன்மை, இவற்றை பொறுத்தது தான் முளைப்பு திறன், அதாவது விதைப்பு பணியில் விதைப்பு முளைத்தல் போன்ற காரியங்களுக்கு எப்படிப்பட்ட மண்ணின் தன்மை, நிலத்தின் தன்மை, நீர் தேங்கும் தன்மையெல்லாம் பொறுத்து தான் அமையும். கண்டிப்பாக இன்றைக்கு கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். நாளை டெல்டா மாவட்டங்கள் உட்பட நாளைய மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை டெல்டா கடலோரம் கோடியக்கரை முனை வரைக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வரக்கூடிய புதன், வியாழன், வெள்ளி என்று 16ஆம் தேதி வரை டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் மாலை நள்ளிரவு அதிகாலையிலையும் உள்ளே மாலை இரவும் கண்டிப்பாக மழை இருக்கும். உள்ளே மாலை இரவும் கண்டிப்பாக மழை இருக்கும். இப்படி மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீர் தேங்கும் தன்மையை எல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்தில் கொண்டு விதைப்பு செய்திட வேண்டும். நாற்று விடும் பணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கு வடக்கே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதாவது தட ஆரம்பாக்கமும் தாண்டி தடாவையும் தாண்டி ஆந்திர பிரதேசத்திற்கும் கர்நாடகாவிற்கும் இன்றைக்கு மழை இருக்கிறது. தினசரி ஆந்திர கர்நாடக எல்லையோரமும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளுக்கும் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு மாலை வந்துவிட்டால் நாற்று ஓரிரு நாட்கள், அதாவது நாற்று விட்டு ஒரு சில நாட்கள் அதாவது அந்த தானியத்தை கூட்டி விடாமல் இருப்பதற்காக நீரை கட்டி வைக்க வேண்டும் பாத்தியில. அதை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு நேரத்தில் மாலைக்கு பின் அதிகாலைக்குள் ஒரு மழை இருக்கும். அது நாளையிலிருந்து டெல்டாவிற்கும் மாலைக்கு பின் அதிகாலைக்குள் ஒரு மழை இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி மாலைக்கு பின் அதிகாலைக்குள் மழை இருக்கும் என்பது நினைவில் கொண்டு பாத்தியில நீர் தேக்கி வைக்க வேண்டும். அதாவது நாட்டோட 3 நாட்கள் 4 நாட்களுக்கு மட்டுமே நீங்கள் அதை செய்வீங்க. அது உங்களுடைய நாட்டோட நாள், நாட்டின் முளைப்பு திறன், முளைத்திருக்கிற தன்மை இவையெல்லாம் பொறுத்து நீங்கள் திட்டமிட்டு கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உலர்த்துதல். உலர்த்துதலுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை வெயில் நன்றாக கொடுத்து வருகிறது. இருந்தாலும் இன்றைக்கு கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு மாலை இரவு மழை இருக்கிறது. பக்குவமாக மூடி பாதுகாத்திடுங்கள். காற்றுடன் கூடிய மழை இருக்கும். மூடி இருக்கும் பொழுது தார்பாலினை காற்று தூக்கலாம் அல்லது திறந்து விடலாம். இதை கணக்கில் கொண்டு பாரம் வைத்து மூடி பாதுகாத்திட வேண்டும். கீழே தண்ணீர் புகுந்து விடாதவாறு பாதுகாத்திட வேண்டும். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் சேமித்து வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களையும் மூடி பாதுகாத்திட வேண்டும். இன்றைக்கு வட உள் மாவட்டங்கள்லையும் வடகடலோரத்திலையும் தொடங்கும் மழை. தினசரி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் மழை இருக்கும். படிப்படியாக டெல்டாவிற்கு நாளையிலிருந்து தொடங்கி தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும் என்பதனால வரக்கூடிய 11ஆம் தேதி வரை மாலை இரவு மழை என்பதையும், 11ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சாரலாக எந்த நேரம் வேணாலும் தூறலாம் நனைக்கலாம் என்கின்ற ஒரு வானிலை இருக்கிறது. மேற்கே கண்டிப்பாக அவ்வப்பொழுது நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை, மிதமான மழை, கணவாய் பகுதிகளில் சற்று கனமழை, கேரள எல்லையோரத்தில் நல்ல மழை, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கன மிக கனமழை பொழிலாம் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய தானியத்தை உலர்த்துதலுக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மூடி பாதுகாத்திடுங்கள். ஆனால் காலையில் மழை இருக்காது. தென்மேற்கு பருவமழை 11ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் பொழுதுதான் அது எந்த நேரம் மழையாக இருக்கலாம். பெரும்பாலும் கடலோரம் வந்து அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலாகத்தான் இருக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும். அதற்கு முன் 11ஆம் தேதிக்கு முன் மழை பொழிவு மாலை இரவிலே இடிமழை பொழிவாக இருக்கும். சாரல் மழைப்பொழிவு தொடங்கினால் பரவலான மழைப்பொழிவு, நனைக்கும் மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. இவை கணக்கில் கொண்டு நீங்கள் உலர்த்தும் பணியை செய்ய வேண்டும். இதுவே தான் கட்டிட பணிகளுக்கும். அதாவது மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால வெளிப்புற பூச்சு, வெளிப்புற கட்டுமான பணி, வெளிப்புற வண்ணம் தீட்டுதல் போன்றவற்றையெல்லாம் முன்கூட்டியே முடித்து கொள்ள வேண்டும். மாலையில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு 3 மணிக்குள் வெளிப்புற பணியை பிடித்து கொண்டு 3 மணிக்கு மேல் உள்புற பணியை செய்வதற்கு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். பில்லர் குழி தோண்டுதல் மற்றும் இதர பள்ளமாக, அதாவது தரைப்பகுதிகளில் செய்யக்கூடிய பணிகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் திட்டமிட்ட ஒரு பணியை செய்திட வேண்டும். பில்லர் குழியை தோண்டினால் இன்று வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் பில்லர் குழி தோண்டினால் உடனடியாக அந்த காங்கிரீட் பணியை முடித்து தரைக்கு மேல் கொண்டு வந்து விட வேண்டும். இரவிலே மழை இருக்கிறது என்பது அனைத்து நாட்களிலும் மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே போல கட்டிடத்திற்கு மேலே, அதாவது மேல் தளம் போடுதல், தட்டுவோடு பதித்தல் பணிகளுக்கும் நீங்கள் இந்த நாள் வரக்கூடிய நாட்கள் உகந்த நாள் அல்ல என்பதை நினைவில் கொண்டு முடிந்தால் இன்றைக்கு ஒரு நாள் செய்யலாம். இதற்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவு, பரவலான மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வரக்கூடிய நாட்களிலே அதை திட்டமிட்டு ஒத்திவைத்தோ அல்லது முன்கூட்டியே முற்பகலில் செய்து முடித்து விட வேண்டும். 16ஆம் தேதிக்கு பிறகு மழை இடைவெளி கிடைக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்ட, அதாவது இன்றைக்கு தடா ஆரம்பாக்கம் பழவேற்காடு பகுதி உப்பள பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கிறது. நேற்றைக்கு இரவே தடா ஆரம்பாக்கத்தை ஒட்டி மழை வந்தது, ஆனால் பொழியவில்லை. இன்றைக்கு கண்டிப்பாக தடா ஆரம்பாக்கம் உள்ளிட்ட பழவேற்காடு பகுதிகளுக்கு மழை உண்டு. மரக்காணம் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றிலிருந்து மரக்காணம் பழவேற்காடு பகுதிகளுக்கும், நாளையிலிருந்து வேதாரண்யம் பகுதிகளுக்கும், மணமேல்குடி போன்ற பகுதிகளுக்கு நாளைய இரவு நாளைய மறுதினத்தில் இருந்தும், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நாளைய மறுதினத்திலிருந்தும் மழை இருக்கு. தூத்துக்குடிக்கு எந்தவித பாதிக்கும் மழையும் இருக்காது. நல்ல வெயிலுக்கிடையே தூறல் மழை, சாரல் மழை, நனைக்கும் மழை தான், உப்பை கரைக்கும் அளவிற்கு இருக்காது. ஆனால் கோடியக்கரை முனைக்கு நாளை 9ஆம் தேதி இரவு, 10ஆம் தேதி அதிகாலை, செவ்வாய்க்கிழமை அதிகாலை மழை இருக்கு. இப்படி வரக்கூடிய 15ஆம் தேதி வரை கோடியக்கரை முனை வரைக்கும் மழை எட்ட வாய்ப்பு இருக்கிறது. அகசியம்பள்ளி உப்பள பகுதிகளுக்கும், மரக்காணம் உப்பள பகுதிகளுக்கும், தட ஆரம்பாக்கம் பழவேற்காடு உப்பள பகுதிகளுக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக தூர்வாரும் பணிகள். தூர்வாரும் பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றிலிருந்து மழை வாய்ப்பு வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், நாளையிலிருந்து அனைத்து மாவட்ட பகுதிகளுக்கும், காவிரி டெல்டா பகுதிகளில் நாளையிலிருந்து மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தூர்வாரும் பணிகளுக்கு, அதாவது அந்த சேறு சகதியாக மாறுவதற்கும் லேசான தண்ணீர் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மழைப்பொழிவு இருக்கிறது. பள்ளமான பகுதிகளில் நீர் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜூன் 12ஆம் தேதி கண்டிப்பாக மேட்டூர் அணை திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில கடைமடை வரைக்கும் கண்டிப்பாக நீர் செல்லும் அளவிற்கு கூடுதல் நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே மேட்டூர் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு ஜூலையில். இவையெல்லாம் கருத்தில் கொண்டு தூர்வாரும் பணியை திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.